ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் பதினெட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். யூதர் எல்லாரும் ரோமாபுரியை விட்டு போகும்படி கிலவுதிய ராயன் கட்டளையிட்டபடியினாலே இத்தாலியாவிலிருந்து புதிதாய் வந்திருந்த பொந்து தேசத்தானாகிய ஆக்கிலா என்னும் நாமமுள்ள ஒரு யூதனையும் அவன் மனைவியாகிய பிரிஸ்கிலாலையும் அங்கே கண்டு பவுல் அவர்களிடத்திற்கு போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆக்கிலா பிரிஸ்கிலா என்ற குடும்பம் யூதர்களாய் காணப்பட்டபடினாலே இத்தாலியாவிலிருந்து ரோமர்களால் துரத்தப்பட்டார்கள். இவர்கள் கொரிந்து பட்டணத்தில் வந்து கூடாரம் பண்ணுகிற அந்த தொழிலை செய்து தங்கள் வாழ்க்கையை நடத்தினார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய இரண்டாவது மிஷனரி பயணத்திலே கொரிந்து பட்டணத்திற்கு அவர் கடந்து வருகிறார். அவரை இவர்கள் தங்களுடைய வீட்டில் மிகவும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு தங்களோடு தங்கியிருக்கும்படிக்கு அவர்கள் அ- அனுமதி கொடுக்கிறார்கள். பின்னாட்களில் பவுல் இவர்களை குறித்து எழுதுகிறதான பொழுது, கிறிஸ்து இயேசுவுக்குள் என் உடன் வேலையாட்களாகிய பிரிஸ்கிலாலையும் ஆக்கிலாயும் வாழ்த்துங்கள், அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள், அவர்களுக்கு நான் நன்றியறிதல் உள்ளவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி ரோமர் பதினெட்டு மூன்று நான்கு வசனங்களை வாசிக்கிறோம். பவுலுடைய ஜீவன் தப்புவதற்காக அவருக்கு பதிலாக தங்களை மரிக்கும்படிக்கு ஒப்பு கொடுத்தவர்கள். புதிய ஏற்பாட்டில் விருந்தினர்களை உபசரிக்கும் ஒரு நல்ல பண்பு கொண்ட ஒரு நல்ல குடும்பம் நமக்கு உதாரணமாய் இது இவர்களை நாம் கருதலாம். அது மாத்திரமல்ல, இந்த மூன்று பேருக்குள்ளும் காணப்பட்ட அந்த நட்பானது பவுலுடைய ஊழியத்தின் கடைசி நாட்கள் வரைக்கும் காணப்பட்டது. பவுல் மரிப்பதற்கு முன்பதாக அவர் எழுதினதான கடைசி நிருபத்தில் பிரிஸ்கிலாவுக்கும் ஆக்கிலாவுக்கும் ஒனோசிபோருக்கு ஒனோசிபோருவின் வீட்டாருக்கும் என் வாழ்த்துதலை சொல்லு என்று ரெண்டு தீமோத்தேயு நாலு பத்தொன்பதிலே அவர் எழுதுகிறார். சுமார் ஒரு வருஷமும் ஆறு மாதமும் அங்கே தங்கி தேவனுடைய வசனத்தை உபதேசித்துக் கொண்டு வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய அந்த கொரிந்து பட்டண ஊழியத்திற்கும் பின்னாட்களில் அங்கே தோன்றினதான கொரிந்து சபைக்கும் இந்த ஆக்கிலாவும் பிரிஸ்கிலாவும் இவர்களுடைய குடும்பமானது அவர்களுக்கு ஒரு உறுதுணையாக காணப்பட்டது. மாத்திரமல்ல, கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் ஆசாரியர்களாகவும் லேவியர்களாகவும் அழைக்கப்பட்டவர்கள். ஒருவேளை ஊழியம் செய்யவில்லை என்றாலும் ஊழியங்களுக்கு உதவியாக காணப்படுகிறதான பொழுது தேவனுடைய வசனம் வளர்ந்து பெருகும். அநேக சபைகள் புதிதாய் தோன்றுவதற்கு அது காரணமாக அமையும். அப்பொழுது கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நினைத்தருளி உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். நம்ம இங்கே பார்க்கிறதான பொழுது பின்பு பவுல் எபேசு பட்டணத்திற்கு கடந்து வந்த அந்த நேரத்திலே ஆக்கிலா பிரிஸ்கிலா குடும்பம் அவரோடு கூட எபேசு பட்டணத்துக்கு திரும்பவும் கடந்து வருகிறார்கள். பவுல் எபேசு பட்டணத்தை ஊழியம் செய்து கொண்டு வந்த அந்த நேரத்திலே அவர் எருசலேமுக்கு போக வேண்டியதாக இருந்தபடினால் அவர்கள் ரெண்டு பேரையும் எபேசுவிலே விட்டு விட்டு அங்கே காணப்பட்ட அந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்யும்படியாக அங்கே விட்டு விட்டு கடந்து செல்லுகிறார். இந்நாட்களில் அலெக்சாந்திரியா பட்டணத்திலிருந்து கடந்து வந்த ஒரு மனுஷன், அங்கே பிறந்தவனும் சாதுரியவானும் வேதாகமங்களில் மிகவும் வல்லவனுமாய் காணப்பட்டதானே அப்போலோ என்னும் பேர் கொண்ட ஒரு யூதன் எபேசு பட்டணத்திலே கடந்து வருகிறார். அவர் கர்த்தருடைய மார்க்கத்தில் உபதேசிக்கப்பட்டவராக, யோவான் கொடுத்த அந்த ஸ்நானத்தை மாத்திரம் அறிந்தவனாக, ஆவியில் அனலுள்ளவனாய் கர்த்தருடைய கர்த்தருக்கு அடுத்த அடுத்த அந்த திட்டங்களை போதனைகளை போதித்துக் கொண்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக்கிலாவும் பிரிஸ்கிலாவும் அவனையும் தங்களோடு கூட சேர்த்து கொண்டார்கள். பவுலுக்கு காண்பித்த அதே அந்த உபசரணையை, அந்த அன்பையும் பாராட்டுதலையும் அப்போலோவுக்கும் கொடுத்தார்கள். மாத்திரமல்ல, தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்து காண்பித்தார்கள். இயேசுவே மேசியாவாகிய கிறிஸ்து என்பதை கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக கற்றுக் கொடுத்தார்கள். பின்னாட்கள் அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, இயேசுவே கிறிஸ்து என்று வேத வாக்கியங்களை கொண்டு யூதர்களுக்கு மிகவும் திருஷ்டாந்தப்படுத்தினபடினால் கிருபையினாலே விசுவாசிகளானவர்களுக்கு மிகவும் உதவியா இருந்தார் என்று சொல்லி அப்போஸ்தலர் பதினெட்டு இருபத்தி எட்டுல நாம் வாசிக்கிறோம். சாதாரண கூடார தொழிலாளிகளாய் காணப்பட்டவர்கள், கர்த்தரை பற்றிய ஆழமான உபதேசத்தை பவுலிடமிருந்து கற்றுக்கொண்டவர்கள் இப்பொழுது தங்களை விட அதிகமாய் கல்வி அறிவுள்ள அப்போலோவுக்கும் அவருடைய வழிகளை கற்றுக் கொடுக்கிற அளவுக்கு வளர்ந்து பெருகினார்கள். அவனை கிறிஸ்துவின் ஊழியக்காரனாக மாற்றி விட்டார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ளாக ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி காணப்பட வேண்டும். பவுலுக்கு உதவியாய் காணப்பட்டவர்கள் அப்போலோவுக்கு கர்த்தருடைய வழியை கற்றுக் கொடுத்தது போல நாம் எல்லாரும் தனித்தனியாகவும் குடும்பம் குடும்பமாகவும் கர்த்தருடைய மார்க்கத்தை ஆழமாய் கற்றுக்கொள்ள வேண்டும். அதை மற்றுள்ளவருக்கு கற்றுக் கொடுக்க கடமைப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். சுவிசேஷத்தை அறிவிப்பது நம் எல்லார் மேலும் விழுந்த கடமையாய் காணப்படுகிறது. ஆக்கிலாவும் பிரிஸ்கிலாவும் பின்னாட்களில் தங்கள் வீட்டில் சபையை நடத்தினார்கள் என்று சொல்லி ஒன்று கொரிந்தியரிலே நாம் வாசிக்கிறோம். உதவி செய்தவர்கள், கர்த்தருடைய வழியை கற்றுக் கொடுத்தவர்கள் இப்பொழுது தங்கள் வீட்டில் சபையை நடத்தினார்கள், நடத்துகிறவர்களாய் காணப்பட்டார்கள். அவர்களுடைய அந்த தொடர்ச்சியான அந்த விசுவாச ஓட்டத்தின் வெளிப்பாடாகவும் ஆவிக்குரிய வளர்ச்சியாகவும் காணப்படுகிறது.
ஆதி சபையின் துவக்க நாட்களில் வீடுகளில் கர்த்தரை ஆராதித்து வந்தார்கள். காரணம், கட்டிடங்கள் நாட்கள் கட்டப்படவில்லை, அதற்குரிய அதற்குரியதான எந்த விதமான வசதிகளும் நாட்களில் காணப்படவில்லை. வீடுகளில் தான் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, குடும்பமாக கர்த்தரை சேவியுங்கள். உங்கள் ஆவிக்குரிய ஜீவத்தில் ஒரு வளர்ச்சி உண்டாக வேண்டும். சிலர் தங்களை விசுவாசிகள் என்று கூறுவார்கள், ஆனால் அநேக வருட காலமாக ஒரே நிலையில்தான் வளர்ச்சியற்றவர்களாக காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களில் கர்த்தர் பிரியம் வைப்பதில்லை. ஆகையால் ஆக்கிலா பிரிஸ்கிலா குடும்பத்தை போல ஆவிக்குரிய வளர்ச்சி அடையும்படியாக தொடர்ந்து கர்த்தரை பின்பற்றி ஓட வேண்டும். உங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுப்பாராக. கர்த்தருடைய தெய்வீக பிரசன்னம், சமாதானம், ஆறுதல் உங்கள் அனைவரோடு கொண்டு கர்த்தர் மென்மேலுமாய் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. செபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நல்ல ஒரு முன்மாதிரியான விசுவாச குடும்பத்தை குறித்து தகப்பனே நீர் எங்கள் வார்த்தையின் மூலமாய் கற்றுக் கொடுத்தீர். ஆக்கிலாவும் பிரிஸ்கிலாவும் ஊழியத்திற்கு அப்பா உறுதுணையாய் காணப்பட்டார்கள். தேவனுடைய தாசர்களை தாங்கினார்கள். அநேக ஊழியங்களை கட்டி எழுப்புவதற்கு அவர்கள் ஆண்டவர் பிரயோஜனம் உள்ள பாத்திரவான்களாய் காணப்பட்டார்களே. நாங்களும் அப்பா உம்முடைய அன்பை சுமக்கிறவர்களாக, உம்முடைய அன்பை மற்றவர்களுக்கு காண்பிக்கிறவர்களாக, ஊழியத்தை தாங்குகிறவர்களாய், ஊழியக்காரர்களை தாங்குகிறவர்களாக தகப்பனே நீர் எங்களை ஒவ்வொருவரையும் அப்படி எடுத்து பயன்படுத்துவீராக. அதன் மூலமாய் உம்முடைய சுவிசேஷம் அப்பா, உம்முடைய அன்பின் நற்செய்தி ஆண்டவர் இந்த உலகத்துக்கு பறைசாற்றப்படு படுகிறபடினாலே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படி ஊழியங்கள் வளரட்டும், திருச்சபைகள் வளரட்டும் அப்பா. அதற்கு நாங்கள் ஒரு சிறு பங்காக நாங்கள் காணப்பட எங்கள் தெய்வ சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எல்லாரும் எடுத்து பயன்படுத்துவீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.